ஜனாதிபதி விவகாரத்தில் அடுத்த டுவிஸ்ட். நீதிபதிகளுக்கு காலக்கெடு கிடையாதா? துஷார் மேத்தா வைத்த அதிரடி செக். வெலவெலத்து போன உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பொறுத்தவரை தங்களை சாதாரண மனிதர்கள் என்று நினைப்பதை விட தாங்கள் கடவுளின் அவதாரங்கள் என நினைத்துதான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் யாராக இருந்தாலும் அவருக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதில் தீவிரம் காட்டுகிறார்கள். குறிப்பாக பிரதமர், ஜனாதிபதி, ஆளுநர்கள் என யாரையும் இவர்கள் விட்டு வைப்பதில்லை. இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் ரவி முதல்வராக மு க ஸ்டாலினிடையே மசோதா விவகாரத்தில் நடைபெற்ற மோதலின் போது அந்த மசோதாக்களை உச்ச நீதிமன்றம் தங்களது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவித்ததோடு ஜனாதிபதி ஆளுநருக்கு மட்டுமின்றி மத்திய அரசையும் கடும் கோபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஏற்கனவே ஜனாதிபதி draupadi murmu உச்ச நீதிமன்றத்தை நோக்கி பதினான்கு கேள்விகளை கேட்டுள்ள நிலையில் தற்போது மத்திய அரசு இதில் அதிரடியாக களமிறங்கி இருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா தொடர்ந்து தலைமை நீதிபதி b.r.hawai அடங்கிய ஐந்து நீதிபதிகள் அமர்வை ஆட்டம் காண வைத்து வருகிறார். ஏற்கனவே ஜனாதிபதி ஆளுநருக்கு எதிராக எடுத்த நடவடிக்கையில் தொடர்ந்து அவர்களுக்கு எதிர்கேள்வி கேட்டு வரும் துஷார் மேத்தா நேற்று மீண்டும் அது குறித்து விசாரணை நடைபெற்ற போது காலக்கெடு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். அதாவது இந்திய நாட்டு அரசியல் அமைப்பு என்பது மத்திய அரசின் கீழ் அனைத்து மாநிலங்களும் செயல்பட்டு வருகின்றன. அதனால் மாநிலங்களுக்கு ஏற்படும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மத்திய அரசை வழிநடத்தக்கூடிய பிரதமரிடத்தில் தான் அவர்கள் முறையிட வேண்டும். அதை செய்யாமல் அவருக்கு எதிரான மனநிலையுடன் நீதிமன்றத்திற்கு வருவது எந்த வகையிலும் சரியல்ல. இது ஆட்சியாளர்களுக்கிடையே இருந்து வரும் உறவு பாலத்தை இடித்து உடைத்துவிடும். அதனால் மத்திய அரசுக்கு எதிரான நடவடிக்கைகளில் மாநில அரசுகள் செயல்படும் போது உச்சநீதிமன்றம் கவனமாக செயல்பட வேண்டும். உடனே மத்திய அரசின் அதிகாரத்தை தங்கள் கையில் எடுத்துவிடக்கூடாது. அதற்கு சட்டத்தில் எந்த இடத்திலும் இடமில்லை என்று நீதிபதிகளை நோக்கி ஆவேசமாக பேசியுள்ள வழக்கறிஞர் துஷார் மேத்தா, மாநிலங்களின் ஆளுநர்கள் என்பவர்கள் மத்திய அரசு கொள்கையில் பாதுகாவலராகவும் அரசியலமைப்பு பாதுகாவலராகவும் இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் அதிகாரங்களில் யாரும் தலையிடக்கூடாது. குறிப்பாக ஆளுநர்களுக்கு நீதிபதி காலக்கெடு விதிக்க முடியாது. மாவட்ட அதிகாரிகளுக்கு வேண்டுமானால் நீங்கள் காலக்கெடு விதிக்கலாம். குடியரசுத் தலைவர், ஆளுநர் போன்ற அரசியலமைப்பு அதிகாரிகளுக்கு காலக்கெடு விதிக்க முடியாது. அதற்கு சட்டத்தில் இடமே இல்லை என்று கூறியுள்ளார் துஷார் மேத்தா. அப்போது அவரை குறுக்கிட்ட நீதிபதிகள், ஆளுநர்களின் செயல்பாடு என்பது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுகிறது. அதனால் மசோதாக்களில் ஏற்படும் பிரச்சனைகளில் அவர்கள் நீதிமன்றத்தை நாடினால் நாங்கள் அந்த வழக்கை விசாரிக்க கூடாதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா, இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்கலாம், ஆனால் அறிவுரை மட்டுமே சொல்ல முடியும். அதை விடுத்து காலக்கெடுவை நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் விதிக்க முடியாது. அதற்கு எந்த இடத்திலும் சட்டத்தில் இடம் உள்ளது என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இதைதான் ஜனாதிபதி draupadi murmu கேட்டுள்ளார். அதற்கேன் உங்களால் பதில் கொடுக்க முடியவில்லை? நீதித்துறையில் காலங்காலமாக இருக்கும் உங்களால் ஜனாதிபதி அரசியலமைப்பு சட்டம் குறித்து கேட்கும் கேள்விகளுக்கு ஏன் பதில் கொடுக்க முடியவில்லை?
அதை ஏன் தட்டி கழிக்கிறீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றாமல் உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை எடுத்து வைக்கிறீர்கள் என்பதை தான் இது வெளிப்படுத்துகிறது. அதனால் உங்களால் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கவே முடியாது என்று கூறியுள்ளார் துஷார் மேத்தா. அதற்கு தலைமை நீதிபதி b.r.hawai கூறுகையில், எந்த ஒரு தவறாக இருந்தாலும் அதற்கு நிச்சயம் தீர்வு வேண்டும். அதனால் எங்களிடத்தில் வரும்போது நாங்கள் எப்படி தீர்ப்பளிக்காமல் இருக்க முடியும் என்று எதிர்கேள்வி கேட்டார். அதற்கு இந்த நாட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரே இடம் நீதிமன்றம் அல்ல, அதற்கு மத்திய அரசு இருக்கிறது, ஜனாதிபதி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டுமே அனைத்துக்கும் பொறுப்பு என்பது போன்று செயல்படக்கூடாது. உங்களது அதிகார வரையறைக்குள் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் ஜனாதிபதி பிரதமரின் பணிகளில் நீங்கள் குறுக்கிடக்கூடாது. அப்படி குறுக்கிட்டால் அவர்களுக்கு இங்கே வேலையே இல்லாமல் போய்விடும். பிறகு எதற்கு இந்திய அளவில் தேர்தல் வைத்து மக்கள் எல்லாம் ஒரு தலைவரை தேர்வு செய்கிறார்கள்? மக்கள் மீது அவர்களுக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு மட்டும் வந்துவிடப் போகிறது என்று தலைமை நீதிபதி b.r.hawai நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினார் துஷார் மேத்தா. என்றாலும் அதை ஏற்க மறுத்த நீதிபதி b.r.hawai, நீங்கள் சொல்வதை ஏற்க முடியாது, நீதிமன்றங்கள் தான் அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று கூற கடும் கோபத்துக்கு ஆளான துஷார் மேத்தா, அப்படி என்றால் நீதிமன்றங்கள் ஒரு வழக்கு குறித்து முடிவெடுக்க ஏன் எந்த காலகட்டமும் இருப்பதில்லை? ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு சொல்லும் நீங்கள் ஏன் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் வழக்குகளை முடிப்பதில்லை? மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு முன்பு உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். ஜனாதிபதியும் ஆளுநர்களும் விவரம் தெரியாதவர்கள் இல்லை. எல்லோருக்கும் அரசியலமைப்பு சட்டம் தெரியும், அதன்படிதான் அனைவருமே நடக்கிறார்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்கள் அனைவரும் தவறான பாதையில் செல்வது போலவும் நீங்கள் மட்டுமே அனைவருக்கும் ஆலோசனை கொடுக்கும் ஒரு நேர்மையான பாதையில் செல்வது போலவும் செயல்படுகிறீர்கள். இந்த அதிகார அத்துமீறலை மத்திய அரசு ஜனாதிபதியும் ஏற்க மாட்டார்கள் என்று தலைமை நீதிபதியை நோக்கி ஆவேசமாக பேசினார் மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா. இப்படி பல்வேறு வாதங்கள் நேற்று உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் இதுகுறித்த வாதங்கள் முடிவடைந்துள்ளது. இதையடுத்து மாநில அரசுகள் தங்கள் வாதங்களை முன்வைக்க இருப்பதாகவும் அது குறித்த விசாரணை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, இஸ்லாமியர்கள் ஓட்டுக்காக இந்து கோவில் மலையை தாரை வார்க்கும் மு க ஸ்டாலின். மதுரை உயர்நீதிமன்றத்தில் வெடித்த பரபரப்பு. தமிழ் கடவுள் முருகனின் திருப்பரங்குன்றம் மலையை தனது வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்க்க மு க ஸ்டாலின் உறுதி எடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் இதற்கு எதிராக தற்போது மத்திய அரசு களமிறங்கியிருக்கிறது. ஏற்கனவே இதுகுறித்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் திமுக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அங்குள்ள சிக்கந்தர் பாஷா தர்காவில் ஆடு கோழிகளை பலியிடுவதில் இந்துக்கள் தடுக்க முடியாது. அதோடு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்றுதான் மதுரை சார்பு நீதிமன்றம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தீர்ப்பளித்திருக்கிறது. அதனால் அந்த மலையை இந்து கோவில் சொத்தாக்க முடியாது, அது இஸ்லாமியர்களின் சிக்கந்தர் பாஷாவுக்கு சொந்தமானது என்பது போன்று வாதாடியிருக்கிறார். இது தற்போது ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலும் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக திட்டமிட்டு இந்து கோவிலை இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்ப தீவிரம் காட்டி வருவதை புரிந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முருக பக்தர்களும் மு க ஸ்டாலினின் செயற்பாட்டுக்கு எதிராக கொந்தளித்து வருகிறார்கள்.
இப்படி தனது வாக்கு வங்கிக்காக இந்து கடவுளின் திருப்பரங்குன்றம் மலையை இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்பிவிட மு க ஸ்டாலின் திட்டம் தீட்டி வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் மத்திய அரசு சார்பில் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதில் திருப்பரங்குன்றம் ஒட்டுமொத்த மலையும் மத்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமானது. இந்த மலையிலிருந்து இருநூறு மீட்டருக்கு பிறகுதான் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். ஆனால் இந்த மலையை அளவீடு செய்வதற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு கொடுக்காமல் மறுத்து வருகிறது. இந்த வகையில் இந்த மலை விவகாரத்தில் திமுக ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்வதாக தெரிகிறது. இரண்டு மதம் சார்ந்த மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும்போது இதை தொல்லியல் துறைக்கு கொடுத்துவிட்டால் எந்த சிக்கலும் வராது. ஆனால் தற்போதுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் வாக்கு வங்கியை நோக்கி சென்று கொண்டிருப்பதால் இதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக அரசு இந்த மலையை இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று தொல்லியல் துறைக்கு கொடுக்க மறுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. அதனால் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் அரசியல் செய்யக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வாதிட்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் திமுக அரசு அரசியல் செய்து வருகிறது. அதனால்தான் தமிழக அரசு சார்பில் மு க ஸ்டாலின் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்த திருப்பரங்குன்றம் மலை முருகன் கோவிலுக்கு சொந்தமா முஸ்லிம் தர்காவுக்கு சொந்தமா என்று வாக்குவாதம் நடைபெற்று வரும் நிலையில் தொல்லியல் துறை களமிறங்கி இருப்பது புதிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது.
விஜய்க்கு கூடிய மூன்று லட்சம் பேர் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். நடிகர் விஜய் மதுரை மாநாட்டில் பேசிய சில விஷயங்கள் ரசிக்கப்படவில்லை என்றாலும் கூட அங்கு கூடிய கூட்டம் திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. குறிப்பா விஜயின் மாநாட்டுக்கு ஒரு லட்சம் பேர் கூடலாம் என்று திமுக எதிர்பார்த்த நிலையில் தமிழக காவல்துறையோ மூன்று லட்சம் பேர் இந்த மாநாட்டில் கூடியதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதோடு இந்த மாநாட்டில் மு க ஸ்டாலினை நேரடியாகவே கிண்டல் செய்து விஜய் பேசியது அந்த கட்சி வட்டாரங்களில் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே தான் போட்டி என்று விஜய் கூறி வருவதால் தங்களை டார்கெட்டாக வைத்து தமிழக வெற்றி கழகம் அரசியல் செய்யும் என்பதனால் திமுக பதற தொடங்கியுள்ளது. குறிப்பாக விஜய் மாநாட்டுக்கு வந்ததில் தொண்ணூறு சதவீதம் பேர் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களாம். இவர்கள் எல்லாம் விஜய்க்காக களத்திலிறங்கி வேலை செய்யும் போது திமுகவின் ஓட்டுகள் அவர் பக்கம் திரும்புவதற்கு வாய்ப்பு அதிகரிக்கும். இதனால் தங்களின் தோல்விக்கு விஜய் முக்கியமாக காரணமாக இருக்க போகிறார் என்று மு க ஸ்டாலின் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் திமுக புள்ளிகள் பலரும் கருத்து கூறியுள்ளார்கள். இதனால் அடுத்தபடியாக தங்களது வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியாக தேர்தல் நெருங்கும் போது மு க ஸ்டாலின் பல அதிரடி திட்டங்களை அமல்படுத்தப் போவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.